Hi viewers, விஜயகாந்தை தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சந்தித்து பேசி வருவது. இந்நிலையில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனும் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விஜயகாந்தை அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்க்க தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் பாமகவுக்கு ஏழு தொகுதிகள் தரப்பட்டதைப் போல தேமுதிகவுக்கு ஏழு சீட்டுகள் தர வேண்டும் என விஜயகாந்த் வலியுறுத்தி வருகிறார். ஐந்து சீட் தருவதாக அதிமுக ஒப்புக்கொண்டதாலும் விஜயகாந்த் பிடிவாதமாக இருந்து வருகிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விஜயகாந்தை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சி நடந்து வருகிறது. பொதுக்கூட்டத்தில் பேசிய கமல் மூணாவது அணி அமையும் வாய்ப்பு உள்ளது என கொளுத்தி போடவும் அரசியல் களம் இன்னும் கொளுத்த ஆரம்பித்துவிட்டது. நேற்று திருநாவுக்கரசர், இன்று ரஜினிகாந்த், மு க ஸ்டாலின் என தொடர்ச்சியாக சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளாக இவை எல்லாம் இருந்தாலும் அவை வெளிப்படையாக இதுவரை பேசப்படவில்லை. எனினும் தமிழக அரசியலில் பரபரப்பு நீடித்து வரும் வேளையில் கமலஹாசனும் விஜயகாந்தை சந்திக்க இருப்பதாக கூறப்படுகிறது. கமலஹாசன் இப்போதைக்கு யாருடனும் கூட்டணி இல்லை என சொல்லி வருகிறார். இருந்தாலும் மூன்றாவது அணி அமையும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அதில் தேமுதிக சேரும் எனவும் சொல்லப்படுகிறது. இன்று விஜயகாந்தை கமல் சந்தித்து பேசுவதாக இருப்பதாக கூறப்படுகிறது. அது மூன்றாவது அணிக்கு அழைப்பு விடுவார் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டியிடலாமா அல்லது விஜயகாந்த் அவர்கள் கமலஹாசன் அவர்களோட கூட்டணி அமைக்கலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. விஜயகாந்த் நீங்க சப்போர்ட் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.